கிராமத்து ஸ்டைலில் நெத்திலி கருவாட்டு குழம்பு செய்கிறதுக்கு நூறு கிராம் நெத்திலி கருவாடை எடுத்து தலையும் வாலும் பிச்சு கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா அஞ்சாறு வாட்டி கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ குழம்பு வச்சுக்கரலாம். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றி கடுகு சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கரலாம். கடுகு வெடிக்குது, கருவேப்பிலை சேர்த்துக்கரலாம். ஒரு கை நிறைய சின்ன வெங்காயத்தை உரித்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்து வதக்கிக்கிறணும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கருவாடு குழம்புக்கு கொஞ்சமாக புளி ஊற வச்சுருந்தேன், அதை கரைச்சிக்கிறலாம். புளியை கரைச்சி வடிகட்டியாச்சு. மூணு தக்காளி எடுத்து வச்சுருந்தேன், அதை சேர்த்து அதையும் நல்லா கரைச்சிக்கிறணும். தக்காளியை கரைச்சாச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், வீட்டில் அரைச்ச மசால் பொடி ரெண்டு ஸ்பூன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க, கம்மியாக சேர்த்துக்கோங்க. கருவாட்டிலே உப்பு இருக்கும். எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கரைச்சி வச்ச புளி, தக்காளி, மசால் பொடி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து ஒன்றா கலக்கி விட்டுக்கரலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறணும். குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் மூடி வச்சுக்கரலாம். குழம்பு நல்லா வெந்து வத்திருச்சு. இப்போ கருவாடை சேர்த்துடலாம். கருவாடு சேர்த்து லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். இது ரொம்ப நேரம் வேக வேண்டியதில்லை, சீக்கிரம் வெந்துடும். கருவாடை போட்டுட்டு அப்படியே தட்டு வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். கருவாடு நல்லா வெந்துருச்சு. நெத்திலி கருவாடு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.